அனைவருக்கும் வணக்கம். வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் வந்து சீமானும் அண்ணன் சீமானும் விஜயும் ஒன்றா சேர்ந்தா என்ன ஆகும், அந்த களம் எப்படி இருக்கும், யாருக்கு மகிழ்ச்சியை தரும், யாருக்கு அது துன்பத்தை தரும் அப்படின்ட்டு பார்த்தோமாக்கும், அது உறுதியாக சீமானுக்கு மகிழ்ச்சியை தருதோ இல்லையோ, விஜய்க்கு மகிழ்ச்சியை தருதோ இல்லையோ, தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உறுதியாக அது மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி துன்பம் யாருக்குன்னா திமுக, இந்த திராவிட அரசுகள், திமுக, அதிமுக, தேசிய கட்சிகளுக்கும் சொல்லலாம், அது அவங்களுக்கு துன்பத்தை தரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலே பார்த்தீங்களாக்கும் பெரும்பான்மையான கட்சிகள் அதிக அளவில் பணத்தை செலவழிக்கலை. ரொம்ப தே ஓட்டுக்கு காசு கொடுக்குற போது கூட ரொம்ப கம்மியாக கொடுத்தாங்க, பெருசாக காசு புழங்கலை. ஏன்னா வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நிறைய பேருக்கு வாழ்வா சாவா அப்படின்ற சூழ்நிலையில் தான் இருக்குது. அதனால் அப்போ பார்த்துக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம காசு செலவழிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறதா நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் காலம் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் திமுக வந்து பொதுவாகவே திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வந்து பல பல மக்களுக்கு துன்பம் தரும் செயல்களில் ஈடுபடும். தெரியாமல் கையெழுத்து போடுறது, மீத்தேன் ஈத்தனுக்கு தெரியாமல் கையெழுத்து போடுறது, அதை ஸ்டாலினே செஞ்சார். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது தெரியாமல் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொன்னார். போன தேர்தலில், போன சட்டமன்ற தேர்தலில் கூட மக் தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் முன்னாடி செஞ்ச தப்பெல்லாம் மன்னித்து எங்களுக்கு வந்து வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் தி ஸ்டாலின். அந்த மாதிரி அதே மாதிரி அதிகாரமும் திமுக ஆட்சியில் இருக்கும்போது வந்து அதிகாரமும் வந்து நிறைய பேர்ட்ட இருக்கும். ஸ்டாலின்கிட்ட இருக்கும், கருணாநிதி ஐயாட்ட இருக்கும், அப்புறம் அழகிரி அண்ணன்ட்ட இருக்கும், கனிமொழி அக்காட்ட இருக்கும். இப்படி பல குறுநில மன்னர்கள் வந்து திமுகவில் செயல்படுவாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவையும் ஸ்டாலின்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்கா, இல்லை உதயநிதிகிட்ட இருக்கா, இல்லை ஸ்டாலின் மருமகன் அவற்றை ஆட்சி அதிகாரம் இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியல. அது எப்பயுமே வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது மக்களுக்கு எதிரான வேலைகளை வந்து திமுக செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த தடவையும் செய்யுது. இப்போ இந்த தடவை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது எப்பயுமே திமுகவை பொறுத்தவரை பார்த்தீங்களாக்கும் தொடர்ந்து ரெண்டு ரெண்டு தடவை ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததாக வரலாறே கிடையாது. எம்ஜிஆர் வந்து தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார், ஜெயலலிதா அம்மா கூட தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் வந்து திமுகவோட வரலாற்றிலேயே கருணாநிதி ஐயாவை சாணக்கியன், அரசியல் சாணக்கியன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இது வரைக்கும் கருணாநிதி ஐயானாலேயும் தொடர்ந்து ரெண்டு தடவை தொடர்ந்து ரெண்டு தடவை ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததாக வரலாறு கிடையாது. அதே கருணாநிதி ஐயானாலே முடியாது, ஸ்டாலினால் உறுதியாக முடியாது. இன்ப உதயநிதி சொல்ல தேவையில்லை, அவருக்கு அவ்வளோ திறமையெல்லாம் இல்லை. அதனால் இந்த தேர்தல் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே வந்து திமுகவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால் நம்ப முடியாது. பெரும் சரிவை தந்தாலும் தரலாம். ஏன்னா சீமானோட வளர்ச்சி அந்த மாதிரி இருக்குது. எங்கே போய் பேசினாலும் வழியை சொல்கிறாங்க. நான் வந்து நான் வந்து மைக்கு சின்னத்துக்கு தான் போட்டேன் அப்படின்னு. விவசாயி சின்னம் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்தது அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட பெண்களே வந்து நம்ம போய் ஒரு கூட்டத்தில் பேசுகிறம்போது நம்மளே கட்சியை பற்றி பேசல பேசலைனாலும் அவங்களே வழியே பேசுகிறாங்க. சும்மா ஒரு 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 பொண்ணு பார்க்குற இடத்துக்கு போயிருந்தோம், நான் போயிருந்தேன். அப்போ வந்து பொ பொண்ணு பொண்ணு என்ன பையன் என்னான்னு பேசி முடிச்சுட்டு அமைதியாக இருக்க சூழ்நிலையில் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்க ஒரு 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 முதியவர் தான் சொல்லணும். ஐம்பது வயசு இப்போ அவரோட குழந்தையெல்லாம் பெண்கள்லாம் கட்டி கொடுத்துட்டாங்க, பசங்கள்லாம் கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. ஓய்வு ஓய்வாக இருக்கவங்களாம் அவங்களே சொல்கிறாங்க, அந்த ஒரு கல்யாண ஒரு அமைதி இருக்கும்ல, எல்லாம் எல்லாம் பேசி முடிச்ச போது ஒரு அமைதி நிலை வரும்போது அவங்க அந்த பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் தேர்தலில் கூட யோசித்து பார்த்தேன், யாருக்கு ஓட்டு போடுறது எனக்கு தோணலை, அப்புறம் போய் நான் வந்து மைக் சின்னத்தில் போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அது நம்மளுக்கு வந்து ஒரு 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 சிந்தனையை தூண்டுது, நம்மளுக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டுது. சரி, இவங்களே ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களே சொல்கிற போது அவங்களும் மைக்கு சின்னத்தை தேடி போய் போட்டுருக்காங்க. எப்படியும் மைக்கு சின்னத்தை ஒழிச்சு வச்சுருப்பாங்க, ரெண்டாவது பெட்டியிலே மூணாவது பெட்டியிலே வச்சுருந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தேடி போய் போடுறாங்கன்ற போது அது நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சியை தருது, ஒரு வெளிச்சத்தை தருது. பாரு பரவாயில்ல, ஒரு எதிர்கால சிந்தனையை தருது, ஒரு நம்பிக்கையை தருது. அப்போ வந்து எல்லாரும் இந்த மாதிரி தான் செஞ்சுருப்பாங்க, மைக்கு சின்னத்தை தேடிப்பாங்கன்னு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இந்த மாதிரி இருந்தால் சீமானுக்கான வளர்ச்சி, நாம் தமிழருக்கான வளர்ச்சி, தமிழ் தேசியத்துக்கான வளர்ச்சி இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி இருக்கும்? அப்போ திமுகவுக்கு அது வந்து உறுதியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலும் அது வீழ்ச்சியை தர்றது உறுதி. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தே பழக்கம் இல்லாத திமுகனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தொடர்ந்து வர முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த விஜய் நம்ம அரசியலுக்கு வர்றதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பேசலான்ட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒருவேளை விஜய் வந்து, ஒருவேளை சீமானண்ணனும் விஜயும் சேர்ந்து களத்தில் நின்றிருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, திமுக வந்து அடித்து துவம்சம் செஞ்சு கொல்லப்படும். திமுகன்ற ஒரு கட்சியை அடுத்து இருக்காது. எப்படி ஒரு காலத்தில் வந்து காங்கிரஸை வீழ்த்தி திமுக வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சோ, அதே மாதிரி இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சீமானோ சீமான் உறுதியாக நாம் தமிழர் கட்சி ஒருவேளை சீமானும் விஜயும் ஒன்று சேர்ந்து வந்தால் அது உறுதியாக அந்த கூட்டணி வெற்றி அடையும். எப்படி சீமான் எம்ஜிஆர் வந்து திமுகவுக்காக, அப்போ அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் வந்து தனி கட்சி தொடங்கலை, திமுகவுக்காக பாடுபட்டார். திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சு அறுபத்தி ஏழில் காங்கிரஸை வீழ்த்தி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நானும் கட்சி தொடங்க போகிறேன்ட்டு விஜய் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து சீமான் கட்சியில் வச்சு கட்சி தொடங்கியிருக்காரு. இதில் முதலமைச்சர் யார் அப்படின்ற கேள்வியெல்லாம் நம்மளுக்கு அதுக்குள்ளே போனமாக்கு விடையே கிடைக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்றா உறுதியாக வந்து திமுக வீழ்ந்து போகும், வீ உறுதியாக வீழ்ந்து போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் அண்ணனும் விஜயும் சேர்ந்து நின்றா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை அமைக்கிறது, ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்றது உறுதி. அவங்க யார் உட்காருவாங்கன்ற அது வேற கணக்கு. ஆனால் திமுக கொல்லப்படும், திமுக வந்து இல்லாமல் போயிடும்.
அ- அடி பாதாளத்துக்கு போயிடும், ஒன்றுமே இருக்காது அப்படின்றது வந்து இப்போ எம்எல்ஏலாம் ரொம்ப கம்மியாக பத்து எம்எல்ஏ உடைக்கிறதே கிடைக்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து பழக்கம் இல்லாத ஒரு திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த நிலைமை உண்டாகும். அதுவும் இல்லாமல் கெட்ட பெயர்கள் அதிகமாக இருக்குது. இவங்க ஆ- ஆட்சி அதி அதிகாரத்தை வந்து இப்போ தப்பாக பயன்படுத்துகிறாங்க, விவசாயிகளுக்கு எதிராக நிற்கிறாங்க, ஆசிரியர்களுக்கு எதிராக இருக்காங்க, மருத்துவர்களுக்கு எதிராக இருக்காங்க, அஹ் நர்ஸுகளுக்கு எதிராக இருக்காங்க. இப்படி எல்லா அந்த இந்த துறைகள், அரசு துறைகளில் வேலை பார்க்குற எல்லாருமே வந்து அதிருப்தியில் இருக்காங்க. அந்த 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 கணக்கில் பார்த்தோமாக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக வெல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை சீமானும் நாம் அஹ், விஜயும் ஒன்று சேர்ந்து நின்றிருந்தால் தி திமுகன்ற கட்சியை அழிக்கப்படுவது உறுதி. ஆஹ் விஜய் கூட நினைக்கலாம், நம்ம போய் சீமானோட நின்று ஆஹ் திமுக அழிஞ்சு நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்கலாம். சீமானோட நினைக்கலாம், நீ தம்பி அவர் முதலமைச்சர் ஆவாரா, நம்ம முதலமைச்சர், அது பிரச்சனையாகுமே, நம்ம தனித்தே நிற்கலாம் அப்படின்னு நினச்சாலும், விஜய் ஒருவேளை சீமானண்ணா நினைக்க போகிறதில்ல, அவரே சொல்கிறாரு ஐ ஆம் வெயிட்டிங், தம்பி கூப்பிட்டா உறுதியாக போவோம், சேர்ந்து நிற்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் சீமான் பொறுத்தளவுக்கு, சி- அண்ணன் சீமானை பொறுத்தளவுக்கு அந்த பிரச்சனை இல்லை, அவர் தயாராக தான் இருக்கார். ஆனால் விஜய் வந்து எதுக்கு நம்ம கூட்டணி போகணும், நம்ம தனியாக தான் நிற்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படின்னு நினச்சாராக்கும் உறுதியாக அது வந்து திமுகவுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை அதிமுகவுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்பு இருக்கோ, இல்லை த இந்திய தேசிய கட்சிகளுக்கு சாதகமாக வாய்ப்பு சாதகமாக இருக்க வாய்ப்பு இருக்கோ தெரியல. ஆனால் அது வந்து விஜய்க்கு வந்து பாதகமாக தான் அமையும். அவரோட அரசியல் அதிகாரம் அடுத்தடுத்து போகிற போகிற கட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப நெருக்கடியான காலகட்டங்களாக இருக்கும். திமுக வந்து உறுதியாக வந்து சீமா விஜயை வந்து அடுத்தடுத்து வளர விடவே செய்யாது, பல நெருக்கடிகள் கொடுக்கும். எப்படி விஜயகாந்தை ஒன்றும் இல்லாமல் ஒழிச்சாங்களோ அதே மாதிரி திமுகன்ற ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் விஜயும் உறுதியாக நொறுக்கும். திமுக பொறுத்தளவுக்கு ஒரு கணக்கில் இருக்குது, நாம் வந்து ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கணும். அது வந்து அது இப்போ இருக்க காலகட்டங்களை பார்த்தா உறுதியாக தெரியுது, திமுக விசஸ் பிஜேபி அப்படித்தான் இருக்கணும், நமக்கு எதிராக பிஜேபி வந்தால் போதும், நாமளும் திமுக அதிமுக எப்படி நாற்பதுக்கு அறுபதுன்னு கொள்ளையடிச்சு நம்ம எப்படி நம்மளோட அதிகாரத்தை தக்க வச்சுக்கிட்டோமோ அது மாதிரி இனி வருங்காலங்களில் சீமானோ மற்றவங்களா வரக்கூடாது. நம்ம திமுகவும் பிஜேபியும் வந்தால் அதே நாற்பதுக்கு அறுபதுன்ற கொள்கையை நம்ம எப்பயும் போல் நம்ம அதிகாரத்தை ஆளு கொஞ்சம் வச்சுக்கிட்டு போயிடலாம், அதிகாரத்தை பகிர்ந்துக்கிறலாம் திமுகவும் பிஜேபியும் அப்படின்ற ஒரு கணக்கில் திமுக கண்டிப்பாக இருக்குது. அது வந்து திமு உறுதியாக வந்து திமுக வந்து விஜயை வந்து வீழ்த்தத்தான் செய்யுமே ஒழிய வளர விடணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது. அதனால் அந்த சிந்தனையை அண்ணன் விஜய் அவர்கள்லாம் மனசில் கொண்டு ஒருவேளை நாம் சீமா அண்ணன் சீமானோட போய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வென்று நம்ம வென்று ஆட்சி அதிகாரத்துக்கு போயிட்டால் நமக்கான அடுத்த கட்ட வளர்ச்சி எதிர்கட்சி தமிழ் தேசியங்கள், சீமான் ஒரு தமிழ் தேசியம். இப்போ ஜெயலலிதா கூட கூட்டணியில் இருந்தார் விஜயகாந்த், அவங்களே ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆகலையா, அந்த மாதிரி வென்று போயிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்துட்டா ஆளுங்கட்சி சீமானாவும் எதிர்கட்சி விஜயாவும் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்தா வந்து அது வந்து இந்த இந்த சீமானோட நம்ம சேர வேணாம், சீமானோட நம்ம சேர வேணாம்ன்றதை தவிர்த்தா வந்து அது வந்து விஜய்க்கு வந்து அடுத்தடுத்து வீழ்ச்சியாகத்தே இருக்கும் ஒழிய மிகப்பெரிய வெற்றியை தரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை வந்து விஜய் வந்து சீமானோட அண்ணனோட சேர்ந்து நின்றா அது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு விஜயை உறுதியாக கொண்டு போகும். இரண்டு தமிழ் தேசிய கட்சிகள், விஜய் வந்து திராவிடத்தோ க திராவிடம்னோ இந்திய தேசியம்னோ தன்னோட கட்சியை ஆரம்பிக்கலை. அவர் தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்காரு. அது தமிழ் தேசியம் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அப்படி ஒரு வேளை வந்தால் இனி வருங்காலங்களில், ஏன்னா சீமான் வந்து எல்லாத்தையும் மாற்றி வச்சிருக்காரு, தமிழ் தேசியம் பேசாமல் இங்கே ஒன்றுமே கிடையாது. அப்படி டிடிவி அண்ணனே திராவிடம்னு கட்சி ஆரம்பிக்கலை. அதே வழியில் தான் இப்போ வந்து அண்ணன் விஜயும் தமிழ் தேசியம் பார்வையில் பா பாதையில் தான் வர்ற மாதிரி தெரியுது. ஒருவேளை விஜயும் சீமான் அண்ணனும் ஒன்று சேர்ந்தால் அடுத்து வரும் காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், அதுக்கடுத்து வர்ற ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தேர்தல், இந்த காலகட்டங்கள் எல்லாம் தமிழ் தேசிய கட்சிகளே ஆட்சி அதிகாரத்தில் எதிர்கட்சி தி எப்படி திராவிட கட்சிகளே ஆட்சி அதிகாரத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆளுங்கட்சி எதிர்கட்சி எதிர்கட்சி ஆளுங்கட்சி இப்படி திராவிட கட்சிகளே இருந்துச்சு இருந்துச்சோ அதே மாதிரி அடுத்து வரும் காலகட்டங்களில் தமிழ் தேசிய கட்சிகளே வந்து ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருக்கும். இது வந்து மிகப்பெரிய வந்து மக்களுக்கான ஒரு வெற்றியாக பார்க்கப்படும். திமுக மாதிரி திமுகலாம் அழிஞ்சு போ இல்லாமல் போனால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கும். தொடர்ந்து பல காலங்களாக இந்திய தேசிய கட்சி கட்சி ஆண்டுருச்சு, திராவிட கட்சிகள் ஆண்டுருச்சு. தமிழர்களே ஒரு அறநூறு எழுநூறு அறநூறு வருஷம் அடிமையாக இருக்காங்க. அதெல்லாம் அதெல்லாம் மாறும். தமிழர்களுக்கான ஒரு எழுச்சி இருக்கும், ஈழத்தமிழர்களுக்கு நன்மை செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து விஜயே தனக்கான எதிர்காலங்கள் தம தனக்கான ஒரு நல்ல என்ன சொல்கிறது நல்ல எதிர்காலம் அமையணும்னா அவர் வந்து உறுதியாக வந்து சீமானோட சேர்ந்தால் அது நல்லது, அவருக்கு நல்லது, இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது. ஒருவேளை சீமானை நிராகரிச்சாருக்கும் அது அவருக்கு மிகப்பெரிய பாதகமாக அமையும், அது திமுகவுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் நன்மை அமையும். அப்போ நல்ல முடிவை விஜய் எடுத்தாருக்கு நம்ம ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அண்ணன் சீமான் முடிவு எடுத்துட்டார், I am waiting சொல்லியிருக்காரு. விஜய் இந்த முடிவு எடுத்தாருக்கும் அது வந்து தமிழ் தேசியத்துக்கு நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.